கச்சா எண்ணெய் விலையில் இந்தியாவுக்கு மேலும் சலுகை russia முடிவு. உக்ரைன் அதிபர் zelensky யை சந்திக்க தயார் putin திடீர் அறிவிப்பு. சீனாவின் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது அமெரிக்காவை சீண்டிய ஜி ஜின்பிங். அமெரிக்காவுக்கு எதிராக சதி சீனா மீது trump பாய்ச்சல். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு america கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இதையடுத்து இந்தியாவுக்கு அபராதமாக 25% வரியை அமெரிக்க அதிபர் trump விதித்தார். இதனால் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரி 50% உயர்த்தப்பட்டது. ஆனாலும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தவில்லை. தொடர்ந்து ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்து வருகிறது. ஏற்கனவே இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய் விலையில் தள்ளுபடி சலுகையை russia அளித்து வருகிறது. ஜூலை மாதம் பீப்பாய்க்கு 1 அமெரிக்க டாலரும், கடந்த வாரம் 2.50 அமெரிக்க டாலரும் தள்ளுபடி அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய் விலையில் மேலும் தள்ளுபடியை russia அளித்துள்ளது. அமெரிக்க வரிகளின் சுமையை இந்தியா எதிர்கொண்டு வருவதால் ரஷ்யா எண்ணெயின் விலையில் இந்தியாவுக்கு ஒரு பீப்பாய்க்கு 3 முதல் 4 அமெரிக்க டாலர்கள் வரை குறைத்துள்ளது. செப்டம்பர் பிற்பகுதியிலும் அக்டோபர் மாதத்திலும் ஏற்றுமதி செய்யப்படும் ரஷ்யாவின் யூரல் தரத்திலான கச்சா எண்ணெய் குறைந்த விலையில் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவுக்கு கூடுதலாக S-400 வான் பாதுகாப்பு கவச அமைப்புகளை வழங்க பேச்சு நடந்து வருவதாக russia தெரிவித்துள்ளது. 5 வான் பாதுகாப்பு கவச அமைப்புகளை வாங்க ரஷ்யாவுடன் இந்தியா ஒப்பந்தம் செய்தது. இதில் 3 S-400 வான் பாதுகாப்பு கவச அமைப்புகள் வழங்கப்பட்டுவிட்டன. இதற்கிடையே ரஷ்ய ராணுவ பாதுகாப்பு தொழில்நுட்ப தலைவர் டிமிட்ரி சியாகோவ் கூறும்போது, S-400 வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை இந்தியா வாங்கியுள்ளது. தற்போது புதிய விநியோகங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன என்றார். S-400 வான் பாதுகாப்பு கவச அமைப்புக்கு இந்தியா சுதர்சன சக்கரம் என்று பெயர் சூட்டியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் அதிபர் zelensky யை சந்திக்க தயார் என்று கூறிய ரஷ்ய அதிபர் putin. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேலாக போர் நீடித்து வருகிறது. உக்ரைன் நேட்டோ கூட்டமைப்பில் சேர முயற்சித்ததால் கோபமடைந்த putin அந்த நாடு மீது போர் தொடுத்தார். குட்டி நாடான உக்ரைனை எளிதில் கைப்பற்றிவிடலாம் என்று மனக்கணக்கு போட்ட புதினுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. உக்ரைனுக்கு america மற்றும் மேற்கத்திய நாடுகள் நிதி மற்றும் ஆயுத உதவிகள் அளித்ததால் ரஷ்யாவை எதிர்த்து தீவிரமாக சண்டையிட்டு வருகிறது. போர் தொடர்ந்து நீடித்து வருவதால் சர்வதேச நாடுகள் கவலை அடைந்துள்ளன. மேலும் போரை நிறுத்துவதற்கான முயற்சிகளை america உள்ளிட்ட நாடுகள் மேற்கொண்டு வருகின்றன. அண்மையில் அமெரிக்க அதிபர் trump putin மற்றும் zelensky யை அடுத்தடுத்து சந்தித்தார். எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் பெரிய முன்னேற்றம் ஏற்படவில்லை. இந்த நிலையில் zelensky யை சந்திக்க தயார் என்று putin அறிவித்துள்ளார். zelensky மாஸ்கோ வந்தால் அவரை சந்திக்க தயாராகவே உள்ளதாக தெரிவித்துள்ள putin, உண்மையான கேள்வி என்னவென்றால் இந்த சந்திப்பு அர்த்தமுள்ளதாக இருக்குமா என்பதுதான் என்று கூறியுள்ளார். சீனாவின் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது என அமெரிக்காவை சீண்டிய ஜி ஜின்பிங். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானை தோற்கடித்ததன் 80வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் சீனா நேற்று மிக பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பை நடத்தியது. இந்த அணிவகுப்பு வரலாற்று சிறப்புமிக்க தியான்மென் சதுக்கத்தில் நடந்தது. சீன அதிபர் ஜி ஜின்பிங் தியான்மென் சதுக்கத்தில் நடந்து சென்று வீரர்களுடன் கைகுலுக்கினார். இந்நிகழ்ச்சியில் ரஷ்ய அதிபர் putin, வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன், பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உட்பட 26 நாட்டு தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
அவர்கள் சீன அதிபர் ஜின்பிங்குடன் பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பை பார்வையிட்டனர். இதில் J-20 stealth போர் விமானங்கள் சாகசங்களை நிகழ்த்தியது. சீனா முதல் முறையாக நவீன ஆயுதங்களை காட்சிப்படுத்தியது. போர் விமானங்கள், பிரம்மாண்டமான போர் டாங்கிகள், அதிவேக ஏவுகணைகள், ரோபோ ட்ரோன்கள் உள்ளிட்டவைகளின் அணிவகுப்பு நடந்தது. சீனா தனது நான்காம் தலைமுறை பிரதான போர் டாங்கிகளின் முதல் மாதிரியை வெளியிட்டது. பல்வேறு படைப்பிரிவுகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான ராணுவ வீரர்கள் அணிவகுத்துச் சென்றனர். இந்த அணிவகுப்பு முடிந்த போது சுமார் 80,000 புறாக்கள் பறக்கவிடப்பட்டன. அதைத் தொடர்ந்து ஏராளமான பலூன்களும் பறக்கவிடப்பட்டன. சீனா தனது ராணுவ ஆயுத பலத்தை உலகுக்கு காட்டும் வகையில் இந்த அணிவகுப்பை நடத்தியது. தொடர்ந்து சீன அதிபர் ஜி ஜின்பிங் பேசியது: வலிமையானவர்கள் பலவீனமானவர்களை வேட்டையாடும் காட்டாட்சிக்கு உலகம் ஒருபோதும் மீண்டும் திரும்பி வரக் கூடாது. சீனாவின் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது, அச்சுறுத்தவும் முடியாது. உலக அமைதி மற்றும் வளர்ச்சிக்கு சீனாவின் பங்களிப்பை யாரும் மறுக்க முடியாது என்று கூறினார். அமெரிக்க அதிபர் trump தற்போது சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு எதிராக வரியை காட்டி மிரட்டி வரும் நிலையில், அமெரிக்காவை மறைமுகமாக சீண்டும் வகையில் ஜி ஜின்பிங் இவ்வாறு பேசியுள்ளார். அமெரிக்காவுக்கு எதிராக சீனா சதி செய்வதாக trump சாடியுள்ளார். சீனாவின் பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பில் ரஷ்ய அதிபர் putin, வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ஆகியோர் கலந்து கொண்டதை அமெரிக்க அதிபர் trump விமர்சித்து உள்ளார். இது தொடர்பாக அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் கூறியதாவது: சீனாவுக்கு வெளிநாட்டு படையெடுப்பாளர்களிடமிருந்து சுதந்திரம் கிடைக்க america அளித்த மகத்தான ஆதரவையும் சிந்திய ரத்தத்தையும் சீன அதிபர் ஜின்பிங் குறிப்பிடுவாரா இல்லையா என்பதுதான் பதிலளிக்கப்பட வேண்டிய பெரிய கேள்வி. சீனாவின் வெற்றி மற்றும் பெருமைக்கான தேடலில் பல அமெரிக்கர்கள் தங்கள் இன்னுயிரை நீத்தனர். அவர்களின் துணிச்சல் மற்றும் தியாகத்திற்காக அவர்கள் சரியாக மதிப்பிடப்படுவார்கள் மற்றும் நினைவு கூரப்படுவார்கள் என்று நம்புகிறேன். அதிபர் ஜின்பிங்கிற்கும் சீனாவின் அற்புதமான மக்களுக்கும் ஒரு சிறந்த, நீடித்த கொண்டாட்ட நாள் அமையட்டும். அமெரிக்காவுக்கு எதிராக நீங்கள் சதி செய்யும் போது putin மற்றும் கிம் ஜாங் உன் ஆகியோருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்தார்.